முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆடி மாதம் மூன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை. மேஷம், நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்ய சில மாற்றங்களை செய்து அதை வெற்றிகரமாக நடத்துவதற்கு அதிக முயற்சிகள் எடுப்பீர்கள். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பணவரவு தனவரவு உண்டாகும். வாழ்க்கையால் நல்ல ஒரு வருமானத்தையும் வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு வருமானத்தை லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளின் முயற்சி வெற்றி பெறும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேற சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். ரிஷபம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடினமான முயற்சிகளை எடுத்து அதிக நேரம் உழை உழைப்பையும் செய்து அதிக உழைப்பு செய்து உங்கள் பணவரவையும் உங்கள் விருப்பங்களையும் நிறைவேற்றி கொள்ளும் நாள் என்று. நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் முயற்சி எடுத்தால்தான் வெற்றி பெறும். உறவினர்கள் வருகை சில சங்கடங்களை தருவதால் அதை தவிர்க்கவும். மிதுனம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சில செலவுகளையும் கால விரயங்களையும் ஏற்கொள்ள வேண்டி வரும். பெண்களால் சில பிரச்சனைகள் இருப்பதால் கவனமும் கண்ணியமும் தேவை. குடும்பத்தில் உங்களுடைய அதிகாரப்போக்கு சில சலசலப்புகளை ஏற்படுத்தும். இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களிடம் நண்பர்கள் போல் பழகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலனை கிடைப்பதால் என்று அதை முயற்சிக்கலாம். பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். கடகம், தொழிலில் சில மாற்றங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் பெண்களின் ஆதரவோடு தொழிலில் எல்லா காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். வார்த்தைகள் பேசும் பொழுது அதில் தரத்தையும் ஒரு உணர்ச்சிபூர்வமாக பேசுவதையும் தவிர்க்கவும். குடும்பத்தில் சில சச்சரவுகள் வந்து நீங்கும்.
குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடலாம். சிம்மம், உங்களுடைய செல்வாக்கில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். செல்வாக்கு நன்றாக இருந்தால் இப்போ கொஞ்சம் சரிய தொடங்கும். மோசமாக இருந்தால் இப்போது நன்றாக இருக்கும். எப்படி வேணாலும் இருக்கலாம். அது அது மாற்றங்களுக்கு காரணம் தொழிலில் உங்களுக்கு எதிர்க்கக்கூடிய எதிர்ப்புகள், அதை நீங்கள் சமாளிக்கும் விதம்தான். நீங்கள் நன்றாகவே சமாளிப்பீர்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கை துணையோடு ஒரு பயணத்தை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். தொழிலில் பெண்களால் உங்களுக்கு பெண் ஊழியர்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு மன உறுதியோடு போராட வேண்டியிருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். அரசு விஷயங்களை இன்று ஒத்திப்படுவது நல்லது. கன்னி, இன்று எதிர்ப்புகள் தொழிலில் எதிர்ப்புகளும் பிரச்சனைகளை ஏற்படுவதால் சில மாற்றங்களை செய்வீர்கள். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களை இன்று நல்வழிப்படுத்தும். தாய் வழி உறவினர்கள் தாயால் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தரும். துலாம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இருந்தாலும் சில எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் சந்திக்க நேரிடும். அதையெல்லாம் இன்று தெளிவான திட்டங்கள் மூலமும் சில மாற்றங்கள் மூலமும் அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி மகிழ்ச்சி அடைவீர்கள். விரும்பிய பயணத்தை மேற்கொள்வீர்கள். கடின உழைப்பு பணிசுமை என்று ஏற்படும். குழந்தைகளால் சில பெருமையும் புகழும் பாராட்டும் கிடைக்கும். உங்களுடைய நிர்வாக திறமைக்கு ஒரு பாராட்டு பெற்று பதவி உயர்வை கூட பெறலாம். நண்பர்கள் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். வாழ்க்கை துணையோடு சில மாற்றங்களை எதிர்பார்ப்பதால் நீங்கள் அனுசரித்து போவது நல்லது. விருச்சிகம், பணிசுமை அதிகரிக்கும். அதனால் தொழிலில் சில மாற்றங்களை செய்து பணிச்சுமையை குறைக்க முயற்சிப்பீர்கள். அது வெற்றி பெறாத பட்சத்தில் தொழிலையே மாற்ற சிந்திப்பீர்கள். இன்று வாழ்க்கை துணையால் உங்களுக்கு வருமானங்கள் ஆதாரங்கள் ஆதாரங்கள் ஆதாயங்கள் அதிகரிக்கலாம். பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தி இல்லாததால் அவர்களுக்கு சில வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் நல்ல ஒரு பலனை எதிர்பார்ப்பதால் இன்று அந்த காரியங்களை முயற்சிக்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருக்கும். சகோதரன் செயல்பாடுகளில் சில விமர்சனங்கள் ஏற்படுவதால் கருத்து வேறுபாடு ஏற்படலாம்.
தனுசு, ஒன்று உங்கள் விருப்பங்களை ஏற கடின முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டிருக்கும் வேண்டியிருக்கும். இருந்தாலும் சில மாற்றங்களை செய்து அதை எளிதாக செய்து வெற்றி காண்பீர்கள். குறுகிய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் வெற்றி பெறும். வெற்றி பெறாத பட்சத்தில் உங்கள் விருப்பங்களை மாற்றி உங்களை தேர்த்திக் கொள்வீர்கள். பெண்களால் பணிச்சுமை அதிகரிக்கும். பெண்களிடம் கவனமும் கண்ணியமும் தேவை. குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தருகிறது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களை ஒத்தி செய்வது நல்லது. சகோதர செல்வாக்கு ஆதரவு ஆறுதலை அளிக்கும். மகரம், திட்டங்களை சில மாற்றங்கள் செய்து வெற்றி காண்பீர்கள். அதில் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். தொழிலில் சில முயற்சிகளும் உங்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். குடும்ப அங்கத்தினர் ஒரு பயணத்தை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சி செய்வீர்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் உள்ள வேலைகளை ஒத்தி போடவும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கோபதாபங்களை குறைத்து அவரை அனுசரித்து செல்வது மிகவும் மிகவும் நல்லது. கும்பம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சில மாற்றங்களை செய்து திட்டங்களால் அதை வெற்றி காண்பீர்கள். அதற்கு பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களை ஒத்திப்படுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மீனம், இன்று குடும்பத்தில் சில மாற்றத்தை செய்து குடும்ப அங்கத்தினர் சந்தோஷப்படுத்துவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். உறவினர்கள் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுவார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் எதிர்பார்த்த பலனை எதிர்பார்த்த பலனை அடையலாம். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். அவர்கள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். சகோதரன் ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம், அமைதி போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வாழ்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.